ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே நம்ம வீடியோவில் ஒரு பொருளை வச்சு ரெண்டு டிஷ் பண்ணுவோம். அதே மாதிரி இன்னைக்கு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அது எப்படி வறுவல் பண்ணுறது, பொரியல் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். வாழைக்காய் தோல் எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கிறேன். வாழைக்காய் எப்பவும் தண்ணியில் தான் போடணும், இல்லைன்னா கருகிடும். இது பொரியலுக்கு பொடிசாக போடுறேன். 3 பீஸ் தேங்காய் பொடிசாக நறுக்கியிருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பவுடர் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லா பொருளும் ரெடி பண்ணிட்டேன். வாழைக்காயெல்லாம் பொடிசாக நறுக்கி வச்சுட்டேன். இப்போ வாழைக்காய் வறுவல் அண்ட் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் போட்டுக்கிறேன். இன்னொரு அடுப்புலையும் ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் போட்டுக்கலாம். வானல் சூடாகட்டும். வறுவலுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன் தாளிப்புக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
வறுவலுக்கு ரவுண்டாக கட் பண்ண வாழைக்காயை சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க வாழைக்காய் வறுவல். முக்கால் நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது யூஸ்வலாக எப்பவும் எல்லாரும் செய்யறது தான். பொரியலை தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. வாங்க பார்க்கலாம். வாழைக்காய் பொரியலுக்கு அதிகம் எண்ணெய் தேவைப்படாது, ஏன்னா தேங்காய் போடுறோம். அதனால் அளவாக எண்ணெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். 5 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். வெங்காயம் 1 பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பொடிசாக நறுக்கின வாழைக்காயை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி முக்கால் டம்ளர் விட்டுக்கலாம். 5 நிமிஷம் வேகட்டும். தட்டு போட்டு மூடலாம். வாழைக்காய் வெந்துச்சு. ஸ்லோவாக பண்ணி செவக்க விடலாம்.
அவ்வளோதாங்க, வாழைக்காய் வறுவல் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் தேங்காய் துருவுந்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க, வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். வறுவலை ஒரு தட்டில் மாற்றலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வாழைக்காய் வச்சு ரெண்டு டிஷ்ஷு செஞ்சு முடிச்சோம். சூப்பராக வந்திருக்கு. ஒன்று வறுவல், ஒன்று பொரியல். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.